உங்களின் விருப்பம் போல் துணை அமைய தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் நம்பர் 1 சாய்ஸ்.
ஹெக்டர்ல 75ல இருந்து 80-90 டன் எடுக்கலான்ற கூடிய பயிர் யாராவது சொல்லுது, யாராவது எனக்கு முன்னாடி வந்து சொல்ல சொல்லுங்க. உவர் நிலத்துல வராது, சுண்ணாம்பு நிலத்துல வராது, தண்ணி தேங்கக்கூடிய நிலங்கள்ல வராது. இதுக்கு வந்து காற்றோட்டம் உள்ள மணல் பாங்கான நிலம், ரொம்ப அற்புதமான செம்மண் நிலத்துல ரொம்ப சிறப்பா வரும். ஆக இந்த தோல் உள்ள வெண்தோல், சக்கை, சொலை, கொட்டை, நடுத்தண்டு அத்தனையிலையும் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு விதமான பண்டங்கள். பலா இருக்கிறவங்க இடத்துல அந்த ஊர்ல பஞ்சம் வராது. பலா வந்து சமையலறைக்கு போனால்தான் இந்த நாட்டுல நோயில்லாத வாழ்வும் ஒரு ஆரோக்கிய வாழ்வும் கிடைக்கும் அப்படின்றது. பால் இல்லாத பலா நீங்க அறுக்கும்போது கையில பால் பிடிக்காது. இப்ப இன்னைக்கு trending news in Karnataka, Kerala, தமிழ்நாட்டுல கொஞ்சமா பரவிட்டு இருக்கு. பலா பிஞ்சு தோசைன்றது புதிய அறிமுகம், தமிழ்நாட்டு மக்களுக்கு யாருக்குமே தெரியாது. காஃபி வேண்டுமா பலா காஃபி, டீ வேணுமா பலா டீ, லட்டு வேணுமா பலா லட்டு, இந்த மாதிரி நூத்துக்கணக்கான பண்டங்களின் தொகுப்பு. வணக்கம், என் பேர் ஹரிதாஸ். எனக்கு வந்து இப்போ 67 வயதாகிறது. வேளாண்மை துறையில ஒரு 36 ஆண்டுகள் பணிபுரிஞ்சிருக்கேன். இப்போ வந்து தொடர்ந்து வந்து பலாவினுடைய சிறப்புகளையும் உணவு பாதுகாப்புல அதனுடைய பங்களிப்பு என்னன்றதை பத்தியும் பலாவை எப்படிலாம் மதிப்பு கூட்டலாம் அப்படின்றத பத்தியும் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளா கட்டுரைகள் மூலமாகவும் காணொலி மூலமாகவும் தெரிவித்துட்டு இருக்கேன். இன்னைக்கு உணவு அப்படின்றதுதான் வாழ்வுக்கு ஆதாரம். பலாவில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் அதுக்கு இணையா வந்து உலகத்துல எதுவும் இல்லைன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஒரு ஏக்கர்ல அதனுடைய உற்பத்தி திறன் மற்ற எந்த பயிரை விடவும் குறைந்த ஒரு ஈடுபாட்டோட, குறைந்த இடுபொருள்லயே குறைந்த நீர், நிலத்தடி நீரை கொண்டு தரக்கூடியனா அதுக்கு இணையா எதுவுமே கிடையாது. இது வந்து பல்லாண்டு பயிர். ஒரே ஒரு கொட்டையை எடுத்துக்கிட்டு ஒரு கன்றை உருவாக்கியோ இல்ல ஒட்டு கன்றை நட்டோ 4 ஆண்டுகள்ல காய்க்க ஆரம்பிக்கும். 5 ஆண்டுகள் காய்க்க ஆரம்பிச்சா 1000 ஆண்டுகள் பலன் தருன்ற ரகசியமே அந்த உண்மையே நிறைய பேருக்கு தெரியாது. விவசாயத்துல நிறைய சவால்கள் இருக்கு, எண்ணிலடங்கா சவால்கள். அதுக்கெல்லாம் ஒரு தலை சிறந்த மாற்று அப்படின்றது இந்த பலாப்பயிர். எப்படி ஒரு தடவை தான் மூலதனம் இந்த தோட்டத்தை உருவாக்குறதுக்கு ஒரு 4 ஆண்டுகள் பொறுத்திருக்கணும். அதுக்கப்புறம் 5ஆம் ஆண்டுல காய்க்கும். அது அடுத்தது வந்து 10 2 காய், அடுத்தது 4 ஆகும், அடுத்தது 8 ஆகும், அடுத்தது 16 ஆகும், அடுத்தது 24 24, ஒவ்வொரு ஆண்டும் பெருகி சராசரி ஒரு மரத்துல 25ல இருந்து 100 காய் கொடுக்கக்கூடிய இருக்கும். தோப்புல தனி மரத்துல ஒரு மரத்துல 500 காய் கூட காய்க்கும். நம்ம சராசரின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஏக்கர்ல 25 அடிக்கு 25 அடி போடும்போது 75ல இருந்து 80 மரங்கள் போடலாம். அந்த 80 மரங்கள் இருந்து ஒரு மரத்துல 25 காய் அப்படின்னாலே சராசரி 10 கிலோனாலே ஒரு மரத்துக்கு 1/4 டன், 250 கிலோ. 80 மரத்துக்கு 20 டன். நாம இந்த 20 டன் எடுக்கக்கூடியதை ஒரு போக பலாவில், இதவே 2 போக பலானா 35 டன் ஒரு ஏக்கர்ல எடுக்கலாம். அப்போ ஒரு ஹெக்டர்ல 75ல இருந்து 80-90 டன் எடுக்கலான்ற கூடிய பயிர் யாராவது எனக்கு முன்னாடி வந்து சொல்ல சொல்லுங்க. மிக குறைவான வேலையாட்கள், மிக குறைவான இடுபொருட்கள், அறுவடை செய்யறது ரொம்ப சிரமம் இல்லாம எளிதா பண்ணலாம். இது அத்தனை சிறப்புகளும் தெரிந்தது பலா. இந்த பலா வந்து நான் ஒரு விவசாயியா இருந்து ஒரு 15ல இருந்து 20 ஏக்கரா சாகுபடி பண்ணிட்டு இருக்கும்போது செலவு ஒரு ஆண்டு செலவு செய்யக்கூடிய செலவுல ஒரு வருஷம் ரெட்டிப்பு லாபம், ஒரு வருஷம் வந்து நஷ்டம். இந்த பலாவில குறைந்தபட்ச லாபத்துக்கு அறுதி உறுதி, வேற எதுலையுமே கிடைக்காது. கிடைத்தால் 5 பழம் அல்லது 50 பழம். அது மழையாக இருக்கலாம், புயலாக இருக்கலாம், வறட்சியாக இருக்கலாம், எல்லா சவால்களையும் தாங்கி அந்த விவசாயிக்கு உறுதுணையா இருக்கிறது இந்த பலா. அதனால என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, எந்த ஒரு விவசாயியும் எந்த இடத்துல பலா வருமோ, பலா எல்லா இடத்துலயும் வராது. பலா எந்த இடத்துல வரும்ன்றதையும் இப்ப சொல்லிடுறேன். இருமண்பாடுல வரும், செம்மண்ணுல வரும், எத்தனை அடி ஆழமுள்ள மணல் கட்டு உள்ள இடத்துலயும் வரும், மலையிலும் வரும், தரிசுலயும் வரும், காட்டுலயும் வரும். எங்க வராது? கலர் நிலத்துல வராது, உவர் நிலத்துல வராது, சுண்ணாம்பு நிலத்துல வராது, தண்ணி தேங்கக்கூடிய நிலங்கள்ல வராது. இதுக்கு வந்து காற்றோட்டம் உள்ள மணல் பாங்கான நிலம் ரொம்ப அற்புதமான செம்மண் நிலத்துல ரொம்ப சிறப்பா வரும். ஆக பலா எங்கு வளரும் அப்படின்ற இடத்துல எந்த விவசாயிக்கு எவ்வளவு நிலம் இருந்தாலும் குறைந்தது 1/4 பங்கு மரப்பயிர். அந்த மரப்பயிர்ல பலாவை போட்டாங்கன்னா அவங்க எதிர்கால குழந்தைகளுக்கும் பேரப்பிள்ளைக்கும் சந்ததி 20 தலைமுறைக்கு பாதுகாப்பு தரக்கூடிய அற்புதமான பயிர் பலா. இதை கற்பக விருட்சம் சொல்லலாம். நீங்க என்ன விரும்புறீங்களோ அதை கொடுக்கும். ஒரு பெண் குழந்தை பிறந்தால் 20ல இருந்து 100 மரங்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிலப்பரப்பை பொறுத்து போட்டுட்டா அந்த பெண் குழந்தையை பத்தி எந்த விதமான கவலையும் இல்லாம 5 ஆண்டுகளுக்கு பிறகு அதனுடைய வருமானத்தை கொடுக்க ஆரம்பிச்சு தொடர்ந்து வருமானம் தரக்கூடியது இந்த பலா. ஒரு சின்ன ஒரு செய்தி இந்த நேரத்துல இந்த பதிவு பண்றேன். ராஜஸ்தான்ல ஒரு குறிப்பிட்ட கிராமத்துல ஒரு பெண் குழந்தை பிறந்த அன்றைய நாளில் அந்த கிராமத்து மக்கள் அனைவரும் சேர்ந்து 111 மரங்களை நடும் பழக்கம் கடைபிடிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பு, மண்ணுக்கும் பாதுகாப்பு, எதிர்கால பாதுகாப்பு. என்னுடைய பலா பண்ணையில ஒரு ஆராய்ச்சி மையமா வச்சுக்கிட்டு இருக்கேன். முதல்ல வந்து 2010 ஒரு 1.5 ஏக்கர் போட்டோம். அடுத்து தொடர்ந்து இன்னைய தேதியில 5 ஏக்கர் வரைக்கும் கொண்டு வந்திருக்கோம். இதுல 150 ரகங்களை கொண்டு ஒருங்கிணைச்சிருக்கேன். தமிழ்நாட்டில் உள்ள ரகங்கள், அண்டை மாநிலத்தில் உள்ள ரகங்கள், வெளிநாட்டில் உள்ள ரகங்கள் கிட்டத்தட்ட 150 ரகங்களை தொகுத்து இந்த இடத்துல நட்டு இருக்கேன். பலாவினுடைய சிறப்புகள் அப்படின்னு சொன்னோம்னா பலவிதமான காய்கறிகள், பழங்கள் உலகத்துல பார்க்கிறோம். ஒரு பழத்துல எத்தனை விதமான பகுதிகள் இருக்கும் அப்படின்னா 3 அல்லது 4 பகுதிகள் இருக்கும். பலாவை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பலா பழத்தை அறுத்தோம்னா மேல ஒரு தோல் இருக்கும், தோலுக்குள்ள வெள்ளையான ஒரு தோல், உறுதியான தோல் இருக்கும், அதுக்குள்ள சொலை இருக்கும், சொலைக்குள்ள கொட்டை இருக்கும், கொட்டை மேல ஒரு தோல் இருக்கும், சொலைக்கு பக்கத்துல சக்கை இருக்கும். ஸோ இந்த மாதிரி 6 விதமான கூறுகளை கொண்டது பலா. எந்த பழத்திலையும் பல விதமான 3 அல்லது 4 கூறுகள் இருக்கலாம், 5 கூட இருக்கலாம். அத்தனையும் உண்ணக்கூடியதா இல்லை. ஆனா பலாவுல இருக்கக்கூடிய அத்தனையும் உண்ணக்கூடியது, அத்தனையும் சத்துக்கள் செறிந்தது. ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு விதமான சத்துக்கள் இருக்கு. அதை மீறி இன்னொரு சிறப்பு என்னன்னா பலா பிஞ்சு, பலா பூ, பூவுல இருந்து பிஞ்சு வருது, பிஞ்சுல இருந்து கால் முத்தல், அரை முத்தல், முக்கால் முத்தல், முழுசா முத்தல், அப்புறம் பழம். இப்படி இதை காய்கறியாகவும் மரக்காய்கறி பழமாகவும் இதை மதிப்பு கூட்டியும் பலவேறு பண்டங்களா மாத்துறதுக்கான ஒரு சிறப்பு மிக்க ஒரு பயிர் தான் பலா. இதுல எத்தனை பண்டங்கள் பண்ணலாம் அப்படின்னா, கேரளாவில் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி 300 பண்டங்களை செஞ்சு அவங்க வந்து அந்த கேரள அரசுல இருந்து ஒரு பரிசு வாங்கினாங்க. அடுத்தது அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணி 600 பண்டங்கள் 2 நாள். இந்த தோல் உள்ள வெண்தோல், சக்கை, சொலை, கொட்டை, நடுத்தண்டு அத்தனையிலையும் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு விதமான பண்டங்கள். சர்க்கரை சேர்த்தால் ஒரு பொருள், தேனை சேர்த்தா ஒரு பண்டம், மிளகாய் சேர்த்தால் ஒரு பண்டம், அதை மாவு வத்தலாக்கி மாவாக்குனா பல பண்டங்கள், மைதா மாவு, அரிசி மாவு, கோதுமை மாவு, இப்படி எந்தெந்த மாவுகளும் கடலை மாவு என்னென்ன பண்டங்கள் செய்யலாம் அத்தனையும் இதில் செய்யலாம். பல விதமான இனிப்புகள் செய்யலாம். ஸ்டேபிள் ஃபுட் முழு உணவாக எடுத்துக்கலாம். இந்த அருகதை வந்து பலாவுக்கு மட்டும்தான் இருக்கு. எந்த காய்கறியும் சமைச்சு முழுசா சாப்பிட்டா நம்ம பசி அடங்கிடும், அதுக்கு ஆர்வம் இருக்கும். இங்கிலீஷ்ல சொன்னோம்னா ஆர்கனோலெப்டிக் கேரக்டர், அதனுடைய நிறம், சுவை, நறுமணம், நம்ம நாக்கினுடைய சுவை நரம்புகளை தூண்டக்கூடியது இந்த சக்கையில இருக்கு, சொலையில இருக்கு, கொட்டையில இருக்கு. ஏன் 6 சுவைகள் தெரியலன்னா கூட 5 சுவைகள் நீங்க வந்து உணர முடியும். அந்த 5 சுவைக்கு மேற்பட்டதை உள்ளடக்கிறதால இந்த சக்கையா இருந்தாலும் சொலையா இருந்தாலும் இந்த கொட்டையா இருந்தாலும் எந்த பண்டங்கள் செய்தாலும் நம்ம சுவைக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் ஏற்றதா இருக்கும், ரொம்ப சுவை மிகுந்ததா இருக்கும். எந்த சூழ்நிலையும் எந்த பயிரும் வராத சூழ்நிலை, வறட்சி வந்துட்டுது, புயல் வந்துட்டுது, வெள்ளம் வந்துட்டுது, ஏதோ ஒரு சூழ்நிலை அந்த பயிர் அழிஞ்சிட்டா எதுவுமே சாப்பிட்றதுக்கு அங்கே இல்லைன்னா கூட பலா இருக்கிறவங்க இடத்துல அந்த ஊர்ல பஞ்சம் வராது. அதுல நாம என்ன நான் பரிந்துரை பண்றேன், 2 போகம் காய்க்கக்கூடியது, வருஷம் பூரா காய்க்கக்கூடிய பாலூர் 1, பேச்சிப்பாறை 1, கல்லார், பர்லியார், பெரியகுளம் 1, பெரியகுளம் 2, இந்த மாதிரி பல்வேறு ரகங்களை தேர்வு செஞ்சு விவசாயிகள் போகணும். இப்ப தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா 2 போகம் காய்க்கக்கூடிய ரகங்கள் 5% கூட இது வரைக்கும் முழுமை அடையலை. இந்த தமிழக விவசாயிகள் வந்து 2 போகம் வருஷம் பூரா காய்க்கக்கூடிய மரங்கள் ரகங்களை தேர்வு பண்ணி அவங்க சாகுபடி செய்யக்கூடிய சூழ்நிலை வந்தால் பஞ்சம் என்ற பேச்சுக்கே இடமில்லை, நிலத்தடி நீர் சுரண்டல் என்றதுக்கு பேச்சுக்கே இடமில்லை, விவசாயிகள் தற்கொலை என்ற பேச்சுக்கே இடமில்லை, விவசாயிகள் வந்து வருத்தம் கடன்தாரர் என்ற பேச்சுக்கே இடமில்லை. யாரெல்லாம் பலா விவசாயம் செய்கிறார்களோ, பலாயை தலையாய மகசூலா எடுத்திருக்காங்களோ அவங்களாம் நிம்மதியாக வாழ்கிறார்கள் என்றுடைய பார்வைக்கு எட்டியதால இந்த பலாவை தமிழக மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்னுடைய வாழ்க்கை பயணத்துல முக்கியமான ஒன்றா எடுத்து செஞ்சிட்டு இருக்கேன். இதுல என்னென்ன மதிப்பு கூட்டலாம், இப்ப என்ன மதிப்பு கூட்டி நம்ம தமிழக மக்களுக்கு சாப்பிட தெரியும் அப்படின்னா, பழுக்க வச்சு சொலையை திங்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். மிஞ்சனா பிஞ்சை வந்து கொத்துக்கறியா போட்டோ இல்ல பிஞ்சில இருந்து ஒரு பொரியல் செய்வாங்க. இதை தவிர்த்து வந்து வேற மதிப்பு கூட்டுதல் அப்படின்றது பெரிய ஒரு விழிப்புணர்வு இல்லாத ஒரு சூழல் தான் இப்ப தமிழகத்துல நிலவிட்டு இருக்கு. ஆனால் எதிர்மறையான நிலை கர்நாடக மாநிலம், கேரள மாநிலம். அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த பலா கிடைக்கக்கூடிய 6 மாசத்துல எந்த என்னைக்கு வேணாலும் உணவில் பாதியை வந்து இதை சேர்க்கறதுக்கான பண்டங்கள் அவங்க செய்ய தெரியும். சொலைய தனியா ஆக்குவாங்க, கொட்டையை தனியா ஆக்குவாங்க, பிஞ்சியை தனியா ஆக்குவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியுமே அதை வந்து உண்ணக்கூடியதா மாற்றி சமைச்சு சாப்பிடக்கூடிய பழக்கம். விருந்தினர் வந்தாலே அவங்களுக்கு வந்து இந்த பலாவை கொடுத்தாதான் முழு உணவு. இதை சொலையை வந்து மாவா அரைச்சி பப்படம் செய்யறாங்க, அப்பளம் மாதிரி. அதை பரிமாறினாதான் அவங்க விருந்தினரை உபசரிச்சது அர்த்தம் அப்படின்றது. அதாவது அசைவ உணவுக்கு ஒரு சிறந்த மாற்றுன்றதை நான் இப்போ பதிவு பண்றேன். என்னைக்கு வந்து நம்ம உடல் நலத்தை கெடுக்கக்கூடிய சிக்கன்னா நாட்டுக்கோழி வேற, பிராய்லர் சிக்கன் வந்து 45 நாள்ல ஒரு முட்டையிலிருந்து ஒரு கோழியை உருவாக்குறதுக்கு எத்தனை மருந்துகள், எத்தனை சத்துக்களை, ஊட்டச்சத்துக்களை கொடுக்குறாங்கன்ற ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. அதற்கு மாற்று சிக்கன், அதாவது மாமிசத்துக்கு தலை சிறந்த மாற்று. அசைவ உணவு வேண்டாம், சைவ உணவு தான் வேணுன்ற பெரியவர்களுக்கு ஒரு தலை சிறந்த ஒரு மாற்று உணவு பலா அப்படின்றது எல்லா நாடுகளையும் உணரப்படுகிறது. அதாவது சிறந்த உணவுகள் சூப்பர் ஃபுட்ல நம்ம என்ன இப்போ கீரைன்னு எடுத்துட்டோம்னா முருங்கைக்கீரையை சொல்லுவோம், அசைவ உணவுலன்னா முட்டையை சொல்லுவோம். இந்த மாதிரி நிறைய உணவுகள் இருக்கு. ஒரு 20க்கு மேற்பட்ட ஒரு உணவுகள் வந்து தலை சிறந்த உணவாக நம்ம வச்சிருக்கோம். தேன், இந்த மாதிரி பூண்டு, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சூப்பர் ஃபுட். இதுல முழு உணவா எடுக்கக்கூடியது சரிவிகித உணவுகளை கொண்டதுன்னு பார்த்தோம்னா முன்னாடி முன் வரிசையில நான் தான் உட்காருவோம் அப்படின்னு சொல்றது பலாவுக்கு உண்டான அருகதை இருக்கு. அந்த பலா மாவுல இருந்து என்ன செய்யலாம்? லட்டு செய்யலாம், ஜாங்கிரி செய்யலாம், அல்வா செய்யலாம். நீங்க கனவுல என்ன நினைக்கிறீங்களோ அத்தனையும் செய்யலாம். காலையில எழுந்திருந்த உடனே பல்பொடியிலிருந்து, அடுத்தது வந்து காஃபி, பலாக்கொட்டையிலிருந்து காஃபி, பலா இலையிலிருந்து தேநீர், இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். பலா வந்து சமையலறைக்கு போனால்தான் இந்த நாட்டில் நோயில்லாத வாழ்வும் ஒரு ஆரோக்கிய வாழ்வும் கிடைக்கும் அப்படின்றது இப்போ வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அதுக்கு உதாரணமாக சொல்ல போனோம்னா, கேரளாவில் பலா விளையக்கூடிய ஜனவரிலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் நீரிழிவு நோய்க்கான மாத்திரைகள் விற்பனை பாதியாக குறைகிறது என்றது பதிவு. ஏன் வந்து இதை வந்து நிறைய பேர் தமிழ்நாட்டில் அதில் கையில் எடுக்கல அப்படின்றது காரணம் சொல்றேன். பலான்னா இப்போ ஒரு கத்திரிக்காய் அறுத்தா உடனே அறுத்து உடனே சாம்பாரில் போட்டுக்கலாம். இது சாம்பார்ல இருந்து, பொரியல்ல இருந்து, வறுவல்ல இருந்து, பிரியாணில இருந்து எதை வேணாலும் செய்யலாம்னு தெரிஞ்சா கூட கையில் ஏன் வந்து குடும்பத்தை தாய்மார்கள் எடுக்கல அப்படின்னா, இந்த பலாவை அறுக்கும் போது கையில பால் ஒட்டும். அதை சமைக்கிறதுக்கு ஏற்றதா மாத்துறதுக்கு நிறைய நேரம் எடுத்துக்கொள்ளும். கையில பிடிக்கும், காலில் கத்தியில பிடிக்கும், பாத்திரத்தையும் பால் பிடிச்சிக்கும். இப்ப இதற்கெல்லாம் ஒரு தலை சிறந்த மாற்று கிடைக்குது அப்படின்றத சொல்ல வரேன். என்ன அப்படின்னா, பால் இல்லாத பலா. நீங்க அறுக்கும் போது கையில பால் பிடிக்காது. கொஞ்சம் லேசான அளவு பால் இருக்கிறதா அது எப்படி வந்து பாத்திரத்துக்கு கொண்டு போறது அப்படின்னம்னா, வெட்டியவுடன் தண்ணியில போட்டோம்னா அந்த பால் வந்து காத்தோட சேர்றதுக்கு முன்னாடி போட்டோம்னா அப்படியே கரைஞ்சிரும் தண்ணியில. காத்துல காற்றாட விட்டோம்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் அது வந்து இறுகி போயிடும். அது வந்து தண்ணியில கரையாது. ஆக வெட்டவும் தண்ணீர்ல போடவும் மறந்துடுறது. பால் உள்ள பலாவையும் அதை வந்து நம்ம சமைக்கலாம் அப்படின்ற செய்தி ஒரு முக்கியமான செய்தி. அதை மீறி ஒரு முக்கியமான செய்தின்னா, பலா பிஞ்சில வந்து தோசை செய்யலாம், இட்லி செய்யலாம்ன்றது ஒடிஷாவில் இருக்கக்கூடிய அந்த நடுத்தண்டையும் முள்ளையும் நீக்கிட்டு சின்ன துண்டுகளாக்கி மிக்சியில் அடிச்சுட்டு சமமான அரிசி மாவு, கோதுமை மாவு அல்லது வரகு மாவு, இந்த மாவு ஊற வச்ச அரிசியை அரைச்சிட்டு அப்படியே இட்லி வாக்கலாம், அப்படியே தோசை செய்யலாம். இப்ப இன்னைக்கு trending news in Karnataka, Kerala, தமிழ்நாட்டில் கொஞ்சமா பரவிட்டு இருக்கு. பலா பிஞ்சு தோசைன்றது புதிய அறிமுகம். தமிழ்நாட்டு மக்களுக்கு யாருக்குமே தெரியாது. எதுவுமே வேண்டாம், தேவையானது கொஞ்சம் உப்பு, பிஞ்சு துண்டு சமமான ஊற வச்ச அரிசி அப்படியே அரைச்சி அடுத்த நிமிஷம் உங்களுக்கு இட்லி கிடைக்கும். அதனுடைய சுவையை எடுத்துக்கிட்டோம்னா ரவா தோசைக்கு இணையான தோசை, ரவா தோசையை சாப்பிட்றதை விட சுவையான தோசை, அதை விட நார்ச்சத்து மிகுந்த தோசை, ஆரோக்கியத்துக்கு நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கு ஒரு அற்புதமான உணவு. கேரளாவிலும் கர்நாடக மாநிலத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, பலாவுக்கென்று தனியாகவே உணவகங்கள் இருக்கிறது. காஃபி வேண்டுமா பலா காஃபி, டீ வேணுமா பலா டீ, லட்டு வேணுமா பலா லட்டு, இந்த மாதிரி நூத்துக்கணக்கான பண்டங்களின் தொகுப்பு எல்லாமே பலாவில் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி நிறைய வந்து உணவகங்கள் இருக்கு. இந்த நிலை தமிழ்நாட்டுல உருவாகல, யாருமே முன்னெடுப்பு இல்லை. இதெல்லாம் வரும்போது ஒரு அதிசயம் இருக்கும். இன்னும் சொல்ல போனா புதிய செய்தியா இருக்கலாம். ஒரு பனை மரத்துல இருக்கக்கூடிய பனங்கிழங்கு, பனை நொங்கு, பனஞ்சாறு, வெல்லம், இதுல இருந்து 100 வகையான பண்டங்களை செய்யலான்றது இப்ப பதிவு பண்ணிருக்கிறது. உங்களுக்கு சிறப்பு புதுசா இருக்கலாம். 6 வகை கூறுகளை கொண்ட பலாவில் எத்தனை செய்யலாம் என்று கனவு காணுங்கள். 600 அல்ல 1000. பலாவை கையில் எடுத்தோம்னா ஆரோக்கியம் உங்களோட இருக்கும். ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய தேவையே இருக்காது. பலாவுக்கு இணையான பயிர் உலகில் இல்லை. பலாவை மிஞ்சி பஞ்சம் போக்கக்கூடிய பயிரும் எதுவும் இல்லை. உணவு பாதுகாப்பு இதை மிஞ்சிய எந்த பயிரும் கிடையாது. 1 ரூபாய் மூலதனத்தில் சில கோடியை தரக்கூடிய ஒரே பயிர் பலா. உங்களுக்கு உணவு பாதுகாப்பு, அதிக உற்பத்தி திறன், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பொருளாதார பாதுகாப்பு அத்தனையும் ஒத்த மரத்துல இருக்குன்னா அது பலா தான். பலாவுக்கு பின்னாடி போனா ஆரோக்கியமும் கூடும், வருமானம் கூடும், நிம்மதியும் கூடும். அதனால பலாவை மிஞ்சி இந்த உலகத்துல எதுவும் இல்லைன்ற செய்தியை எல்லாருக்கும் தெரிவிச்சிருக்கேன். பலாவுக்கு பின்னாடி இருந்தா நிம்மதி உங்க குடும்பத்துக்கும் எதிர்காலத்துக்கும் கிடைக்கும்ன்றது உறுதி.
திருமணம் எனும் இனிய சங்கமம். உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் தமிழ் மேட்ரிமோனி ஆப். தமிழர்களின் நம்பர் 1 சாய்ஸ். இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்.